மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது இப்போ நிறைய பிரபலமாகிட்டு வருது. ஸோ மக்களுக்கு என்னென்னா வந்து யாருக்கெல்லாம் அது பண்ணணும் அப்படிங்கிற இண்டிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமான இண்டிகேஷன் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வலி தாங்க. மெயினாக வந்து அந்த மூட்டில் ஏற்படக்கூடிய வலி உங்களுக்கு எவ்வளோ சிவியராக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தா நம்ம அறுவை சிகிச்சை தேவைப்படும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேய்மானத்தினுடைய அளவு. இப்போ வந்து லேசான அளவு தேய்மானம் கிரேட் 1, 2 அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் கண்டிப்பாக அறுவை சிகிச்சை வந்து தேவை கிடையாது. ஸோ 3, 4 ஸ்டேஜுக்கு போகும்போது போன் வந்து ஒன்றோடு ஒன்று உரசக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வரும்போது கண்டிப்பாக ஆப்ரேஷன் வந்து என்ன செய்யும், தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃபார்மிட்டி, கால் வளைவு அதிகமாக ஏற்படும். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி ஏற்படும், சில பேருக்கு இந்த மாதிரி ஏற்படும். வளைவு, வேரஸ் வால்கஸ் டிஃபார்மிட்டின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி உள்ள டிஃபார்மிட்டிஸ் வந்துச்சுனாலும் நமக்கு தடுமாறி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்ஸ்டபிலிட்டி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து டிஃபார்மிட்டிஸ் வந்துச்சுனாலும் நம்ம என்ன செய்யணும், ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பண்ணிக்கிறது நமக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலினுடைய மடக்கி நீட்டக்கூடிய திறன். சில பேர் பார்த்தீங்கன்னா கால் மடக்க முடியாது. இப்போ மடக்க முடியாதுன்னா படி ஏற முடியாது, வண்டி ஓட்ட முடியாது, காருக்குள்ளே ஏறி இறங்க முடியாது. அந்த மாதிரி மூமெண்ட்ஸ் பாதிக்கும். ஸோ மூமெண்ட்ஸ் பாதிக்கக்கூடியதும் வந்து ஒரு இண்டிகேஷனாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு நம்ம வந்து இண்டிகேஷன் நம்ம எடுத்துக்க முடியும்.